Good morning guys, welcome back to NRG Recruiter YouTube channel. இன்றைக்கான madurai job updates என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. ஸோ ஃபஸ்ட் ஜாபே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷருக்கான ஓப்பனிங் தான். இதுக்கான ஜாப் கிரிட்டீரியா என்னென்னு பார்க்கலாம். ஒரு ஏசி ஷோரூமில் தான் டெலிகாலிங் கேட்டிருக்காங்க. டைனப் பண்ணிடுவாங்க. ஃபீமேல் தான் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. எனி டிகிரி படிச்சிருந்தா போதும். பேசிக்காக சிஸ்டம் தெரிஞ்சு நல்லா பேச தெரிஞ்சிருந்தால் போதும். இந்த ஜாப் உங்களுக்குன்னே சொல்லலாம். சேலரி 10,000 ஸ்டார்டிங் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் இன்சென்டிவ்ஸும் இருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் நம்ம காளவாசல் பைபாஸில் இருக்க எல்லிஸ் நகரில் தான் இருக்குது. இதுக்கான ஜாப் டீட்டெயில்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் then second opening accountant கேட்டிருக்காங்க. அக்கௌண்டன்ட் லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தெற்காவணி மூலவீதி. அது தவிர்த்து மேலுக்கு வந்து மண்டேலா நகர், கீழடி இந்த மாதிரி இடத்துலையும் போகுது. டேலியில் நல்லா என்ட்ரி பண்ண தெரிஞ்சிருந்தாலும் போதும்னு சொல்லியிருக்காங்க. சேலரியுமே 16,000 வரைக்குமே சொல்லியிருக்காங்க. டைமிங் நார்மலான டைமிங் தாங்க. மேக்ஸிமம் ஒரு 7:30 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே madurai லொக்கேஷனில் தான் போயிட்டுருக்கு. அந்த அடுத்த ஜாப் பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கான அக்கௌண்டன்ட். ஃபீமேலுக்கான அக்கௌண்டன்ட்டுமே தெப்பக்குளம் சைடு, தெற்காவணி மூலவீதி சைடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்னச்சொக்கிக்குளம், தபால் தந்தி நகர், இங்கெல்லாமே ஃபீமேலுக்கான அக்கௌண்டன்ட் போயிட்டுருக்கு. டேலியில் நாலேஜ் இருந்தால் போதுங்க, நாங்கள் கேண்டிடேட் எடுத்துக்கிறோம்னே சொல்லியிருக்காங்க. டைமிங் நார்மலான ஆஃபீஸ் டைம் 10 to 6. இவங்க என்ன மாதிரி கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளக்ஸ் பிரிண்டிங் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க கம்பெனி. இது ஒரு ஆர்கிடெக்ட் கம்பெனி. இவங்களுக்கு ஆர்கிடெக்ட் டிசைனர் கேட்டிருக்காங்க. மேல் ஃபீமேல் யாருனாலும் அப்ளை பண்ணலாம். சேல்ரி பற்றி கவலையே வேணாம். 25லேருந்து நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு நாலேஜ் மட்டும் இருந்தால் போதும். எதுலனா ஆட்டோகேட் ப்ளஸ் 3D software என்னென்ன சொல்ல வராங்கன்னா ஸ்கெட்சப் ஆர் லுமினா நான் ரெண்டரிங் சாஃப்ட்வேர். இதில் நல்ல நாலேஜ் இருந்து ஒரு ஆர்கிடெக்ட் கம்பெனியில் 2+ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இந்த ஜாப் உங்களுக்குன்னே சொல்லலாம். லொக்கேஷன் madurai லொக்கேஷனில் இருக்குது, சிம்மக்கல்ல இருக்குது. அந்த டைமிங்குமே பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு ஆஃபீஸ் டைமிங் தாங்க, 9:30லேருந்து 6:30. அடுத்ததாக ஒரு ஜிம்மில் வந்து ட்ரெயினர் மாதிரி கேட்டிருக்காங்க. டைமிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1 to 9 o'clock. நீங்கள் ஒரு காலேஜ் படிக்கிற பையனாக இருந்து நல்லா ஜிம் பண்ணுவீங்க, ஜிம் கோச்சிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொன்னீங்கன்னா இந்த ஜாப் உங்களுக்குன்னே சொல்லலாம். லொக்கேஷன் வந்து சூர்யா நகர். சேலரி பற்றி கவலை இல்லை. மேக்ஸிமம் 10லேருந்து 15 வரைக்குமே சொல்லியிருக்காங்க. பட் நல்ல ஜிம்மில் கோச் பண்ண தெரிஞ்சிருக்கணும், அது இருந்தாலே போதுன்றதை சொல்லியிருக்காங்க. அடுத்து அதே ஜிம்மில் ஃப்ரண்ட் ஆஃபீஸ் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பார்ட் டைம் இது. டைமிங் வந்து 7லேருந்து 12 o'clock வரைக்கும், மார்னிங் 7லேருந்து 12 o'clock வரைக்கும், அண்ட் then afternoon 3 o'clockலேருந்து 8 o'clock வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஜிம்மில் ஃப்ரண்ட் ஆஃபீஸ் தாங்க கேட்டிருக்காங்க. இதுவுமே சூர்யா நகர் லொக்கேஷன் தாங்க. இந்த மாதிரி madurai யில் போகிற டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம NRG ரெக்ரூட்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேலை தேடுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye guys.